வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss பத்தாவது வாரம் நடந்தாச்சு. சோ ஆல்ரெடி bigg bossமே அதுதான் சொல்லி முதல் ப்ரோமோல தெரியும் இல்லையா? சோ இப்பதான் ஒரு வழியா டாஸ்க்கும் நடந்து முடிஞ்சாச்சு. ஆனா இந்த பத்து வாரங்களுக்கு அப்புறமும் bigg boss வீட்ல சேஃபான கேம் ஆடுறவங்க தான் இன்னுமே இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஓப்பன் அப் ஆகாத ஆட்களுமே இருக்காங்க அப்படின்றதுதான். ஆனா இன்னைக்கு அதாவது இந்த பெஸ்ட் ஒர்ஸ்ட் கேப்டன் இது மாதிரி நிறைய செலக்ஷன்ஸ் இதுக்கு அப்புறம் தான் வரப்போகுது இல்லையா? ஒரு வழியா bigg boss அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சுட்டாரு அப்படின்றதான். சோ பயங்கரமான ஒரு டிஸ்கஷன்ஸ் போய்கிட்டு இருக்கு. சோ அந்த டிஸ்கஷன்ல ஃபர்ஸ்டா வந்து பெஸ்ட் யாரு, அதாவது இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாரு அப்படின்றத பாத்துலாம் அப்படிங்கும் போது அங்க மேனேஜரா இருந்தவங்க எல்லாம் ஒரு குரூப் டிஸ்கஷன் போட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கிடைச்சிருக்கிறது யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா jefrey அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சோ jefreyக்கு வந்து இந்த பக்கம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதுக்கு டஃப் கொடுக்குறாங்க. தர்ஷிகாலாம் எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும் அப்படின்றதுக்கு முடிஞ்ச அளவுக்கு போட்டி அப்படின்ற விஷயங்கள் போட்டுட்டு தான் இருக்காங்க. Manjari யும் விடாமுயற்சியா அது எனக்கு வேணும்ன்றதுல நிக்கிறாங்க. சோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படின்றது வேஸ்டான ஒரு ஆள் கையில தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி இருந்து, ஏன்னா அவரு கேப்டன் அந்த இடத்துல மேனேஜரா எதுவுமே பண்ணி நம்ம பெருசா பாக்கல. வேற யாருக்காவது கொடுத்திருந்துக்கலாம், deepak கொடுத்திருந்துக்கலாம், Manjari கொடுத்திருந்துக்கலாம், இல்ல ஒரு அளவு jacqueline கூட சரி அங்க போயிட்டாங்க, அப்ப தர்ஷி கூட கொடுத்திருந்துக்கலாம். வேற ஒண்ணுமே அங்க யாருமே பண்ணல அப்படின்றதான். சரி அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் லேபர்ஸ்குள்ள டைரக்ட் நாமினேஷன்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அது யாருக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா ஆஹ் இவங்க Raanav க்கு வந்து கொடுக்கப்படுது அப்படின்னா, ஏன்னா அவரு நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் தடுமாற்றமா இருந்துட்டு இருக்காரு அப்படின்ற காரணத்தினால டைரக்ட் நாமினேஷனுக்கு Ranav கூட எப்படியும் அவர் டைரக்டுக்கு வந்தாலும் அவர் எவிக்ட் ஆகி போக மாட்டாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயங்கள் தான். அதனால அவர் வந்து டைரக்ட் நாமினேஷனுக்கு வந்திருக்கிறது அங்க இருக்கவங்களுக்கு வேணா ஒரு குட் நியூஸா இருக்குமே தவிர வேற ஒரு பாயிண்டும் இல்ல. அவங்க சாட்டிஸ்பிகேஷனுக்காக அதை பண்ணிக்கலாம். ஏன்னா ரயான் தான் வந்து பயங்கர எஃபோர்ட் போட்டு அதுக்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காரு. அவர் சொல்ற பாயிண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப வேலிடாவும் இருக்கு அப்படின்றது. இன்னொரு பக்கம் நெக்ஸ்ட் வீக் கேப்டன் யாரு, அந்த best performer worst performer selections இருக்கு இல்லையா, அது யார் யாரு அப்படின்ற ஒரு பேச்சு வரும்போது அதுக்கு அதிகமான voting ல வாங்கி முன்னே நிக்கிறது யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் அதுல வந்து கேப்டன் ஆயிருக்கிறது யாரு அப்படின்னா முத்து தான் கேப்டன் ஆயிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தான் இப்போ வரைக்குமே வந்திருக்கு அப்படின்றது. ஏன்னா இன்னைக்கு லைவ் நேத்தே நடந்திருக்கோன்றதுனால நியூஸ் வந்தாச்சு. சோ இரண்டாவது முறையாக bigg boss வீட்டில் முத்துவின் கேப்டன்சியில் தரமாக ஒரு சில விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றதான். ஏன்னா முதல் வாரங்க அவர் வந்து முதல்ல ஒரு கேப்டன்சி எடுத்தப்போ நல்லா கொண்டு போனாரு, கடைசி நேரத்துல சொதப்பிருச்சு அப்படின்றது, அதுவும் விஷாலாலதான் அது நடந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஆனா இந்த வரவ கேப்டன்சி அவரு deepak கேப்டன்சி பாத்திருக்காரு, jefrey கேப்டன்சி பாத்திருக்காரு, ஒவ்வொருத்தருடைய கேப்டன்சிலையும் பார்த்துட்டு அதுல எது பெஸ்ட் அதுக்கேத்த மாதிரி எப்படி கொண்டு போலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவர் வந்துட்டதுனால எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஆஹ் முத்துவோட கேப்டன்சி வேற லெவல்ல இருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கு. ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத்துவை எங்கேயுமே வெளியே தெரிய விடக்கூடாதுன்றதான் டப்பாவோட மெயினான மைண்ட் செட்டா இருந்தது. அப்படி இருக்கும்போது இப்போ அவர் வந்து கேப்டன் ஆயிருக்காரு. ஒஸ்ட்டுக்கு மேபி அருணோட பெயர் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸும் வந்திருக்கு. சோ உண்மையாவே அவருக்கு பெரிய ஹார்ட் அட்டாக்கே வரப்போகுது அப்படின்றதான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அவரோட தலைமையில இனிமே அருண் அவர்கள் அமைதியா இருக்கணும். ஆனா முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு அருண் ஆஹ் கேப்டனுக்குன்னு ஒரு சில ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா, ஸ்ட்ரிங்கு, முட்டை, பட்டன்ஸ் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி எதனா ஒண்ணு வச்சாங்கன்னா முதல்ல அங்க போய் கை வைக்கிறது யாரா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருண் அவர்களா இருப்பாங்க அப்படின்றதான் என்னோட ஃபீலு. ஆனா ஆஹ் வீடு நிறைய விஷயங்கள்ல மாற்றங்கள் அடைஞ்சிருக்கு முத்துவோட கேம் பிளேல அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுவும் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். சோ முத்துவோட கேப்டன்சி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க மக்களே. சோ டைரக்ட் நாமினேஷனா Ranav ஆயிருக்காரு இல்லையா, ஒருவேளை அவருக்கு பதில் இவர் வாங்கியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைச்சீங்கன்னா அவங்களோட நேமையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அது மாதிரி ஃப்ரீ பாஸ்லயும் jefrey கிடைச்சது எனக்கு தெரிஞ்சு சுத்த வேஸ்ட், ஒர்த்தே இல்லாம கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். ஒருவேளை அவருக்கு பதிலா இவருக்கு போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சனோட நேமும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க.